Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து இந்த லேட்டர் என்ட்ரியை வந்து திரும்ப பெற்றிருந்தாங்க. அதுக்கு வந்து எதிர்க்கட்சிகளுடைய அழுத்தம் தான் வந்து காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து எழுந்திருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஆமாம், எதிர்கட்சிகள் வந்துட்டு இந்த லேட்டர் என்ட்ரி அப்படின்றது என்னன்றதை நம்ம சொல்லிடணும். பொதுவாக இந்திய ஒன்றிய அரசனுடைய குடிமை பணிகளுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், இன்னும் ரெவென்யூ சர்வீசஸ்ஸு, இன்னும் ஊடகம் சர்வீசஸ் வரைக்கும் இருக்குது. இதுக்கெல்லாமான பொதுத் தேர்வு தான் யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய அந்த தேர்வு. மத்திய ஒன்றிய அரசினுடைய பொது பணி தேர்வாணையம்னு பேர் அதுக்கு, U P S C, Union Public Service Commission. அதன் வழியாக வந்துட்டு தான் தேர்ந்தெடுத்து தான் எல்லாரையுமே பண்ணுவாங்க. அதில் வந்து அனுபவம் மிக்கவர்கள் வந்துட்டு உயர் பதவிகளுக்கு வருவாங்க, அமைச்சகங்களுடைய செக்ரட்டரியாக வருவாங்க, துறைகளினுடைய இயக்குநர்களாக வருவாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிச்சு மோடி அரசு வந்துட்டு போன ஆட்சி காலத்திலேயே என்ன பண்ணிட்டாங்க அவங்க, நேரடியாக அந்த பணிக்கு வந்துட்டு தேவையானவர்களை ப்ரைவேட்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய அனுபவம் மிக்கவர்களை, அதாவது நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுக்கிறோன்ற பேரில் வந்துட்டு என்ன பண்ணாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு டைரெக்டாக அவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ மட்டும் பண்ணி எடுத்துடுறது. எடுத்து வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் அஞ்சாண்டு காலமும் ஆறாண்டு காலமும் வச்சுட்டு அவங்கள அனுப்பிடுறது. ஆனால் சேலரியெல்லாம் வந்துட்டு சரியான சேலரி ப்ளஸ் பர்க்ஸ் எல்லாமே சலுகைகள்லாம் வந்துட்டு ஹெவியாக இருக்கும். அதில் வந்துட்டு கொடுக்கறது கொடுத்து அவங்க எடுத்துகிட்டு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதை வந்துட்டு எதிர்கட்சிகளையாக எதிர்த்தாங்க அப்படின்னோம்னா, இதன் மூலம் அந்த இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை வந்துட்டு இதில் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடிகள் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குது, ரிசர்வேஷன் இல்லை அதில், எனவே அது தப்பு, அரசமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெருசாக குரல் கொடுத்த உடனேயே இப்போ மக்கள் மத்தியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷனும் சமூக நீதியும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருள் ஆயிட்டுது. ராகுல் காந்தி, அதனால தான் இந்த கேஸ்ட் சென்சஸ் வந்து ராகுல் காந்தி ரொம்ப வலியுறுத்தி வருது. பெரும்பான்மை மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை அரசு பணிகளில் அப்படின்றதுனால தான் அவர் பேசக்கூடியது எடுபடுது. எனவே மோடி அரசு என்ன பண்ணிச்சு, இப்போ வேற மைனாரிட்டியாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, வெளியில் இருக்கக்கூடிய ஆதரவில் தான் அரசு இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் வந்துட்டு இது ஒரு பெரும் சிக்கலாகிடக்கூடாதுன்னா அந்த லேட்டரல் என்ட்ரிக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நாற்பத்தஞ்சு பேர், அதாவது அவங்கள வந்துட்டு ஜாயின்ட் செக்ரட்டரி அப்படின்ற லெவலில் இணை செயலர், செயலருக்கு இணையான இணை செயலர், அப்புறம் டைரக்டர்ஸ், அந்த மாதிரி பொசிஷனுக்காக அவங்க கொடுத்துருந்தாங்க நாற்பத்தஞ்சு இதுக்கு. அதை தான் எதிர்த்த உடனே அந்த இதை வித்ட்ரா பண்ணிட்ட உடனே அப்போ அவர் தான் ஜிதேந்திர சிங் அப்படின்னு அந்த துறையினுடைய பணியாளர் தேர்வாணைய அந்த துறையினுடைய அமைச்சர் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னோம்னா, இல்லை நாங்கள் தற்காலிகமாக வந்துட்டு இதை வித்ட்ரா பண்ணிட்டோம், ஏன்னா சோஷியல் ஜஸ்டிஸ் அதில் இல்லைன்னு சொல்லி சொல்கிறத வந்துட்டு மோடி ஏற்கலை, அதனால் அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னாங்க. இடஒதுக்கீடு அதை கொடுக்கறது அப்படின்ற விடயத்துலலாம் வந்துட்டு சமூக நீதியை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஆதரவான ஒரு கொள்கை கொண்டதல்ல பாஜக.
இடஒதுக்கீட்டை ஒழிக்கணுன்ற ஒரு கொள்கை உள்ளவங்க தான் அவங்க. இடஒதுக்கீடான உயர் ஜாதி கொடுத்தாங்க, உயர் ஜாதியிலேயே இருக்கக்கூடிய ஏழைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க கொடுத்தாங்க. உண்மை என்ன அப்படின்னம்னா, எதற்காக இந்த லேட்டரல் என்ட்ரி அப்படின்றது தான் முக்கியம். அது பேசு எதிர்கட்சிகளும் பேசலை, யாரும் பேசலை, அதை நம்ம பேசுவோம். இந்த லேட்டரல் என்ட்ரி எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னம்னா, இந்திய ஒன்றிய அரசனுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ் பிஎஸ்யூன்னு சொல்லுவோம், அதுக்கும் பொதுத்துறை வங்கிகள் இருக்கு இல்லையா, அரசு வங்கிகள், இதில் வந்துட்டு ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதை வந்துட்டு வேகப்படுத்துவதற்கு அதற்கு உரிய இந்த ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கொள்கை வகுத்து நடைமுறைப்படுத்துவதற்காக அவங்க ஒரு துறையை உருவாக்குனாங்க. அது பேர் தீபம்னு பேர், Department of investment promotion asset மேனேஜ்மெண்ட்னு பேர் தீபம்.
தீபம்.
அந்த தீபத்தில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரமோஷன் அப்படின்னம்னா முதலீடுகளை ஈர்ப்பதில் உயர்த்துவது, ஈர்ப்ப ஈர்க்கிறது கவனம். அடுத்தபடி அசட் மேனேஜ்மெண்ட்னா இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் கிட்ட இருக்கக்கூடிய அசட்ஸை வந்துட்டு பிரைவேட்டுக்கு விற்கிறது, இதுதான் தீபம். இந்த மாதிரி ஒரு துறைக்கு வந்துட்டு வெளியிலிருந்து ஆளை எடுத்து இந்த வெளியில இருக்கக்கூடிய பிரைவேட், குறிப்பாக கார்பரேட்டுகளுக்கு வசதியான கொள்கை வகுப்பு செய்து அதை வேகமாக விற்கிறது.
புரியுது.
நான் சொல்றது புரியுதுங்களா? To privatise government department, government undertakings and banks. So வங்கிகளையும் பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியார் மயமாக்குறதுக்கான ஒரு முயற்சியை ஈடுபடும் போது அதற்குரிய ஆட்களை என்ன பண்ணாங்க, அதே கார்பரேட் கிட்ட எடுத்தாங்க.
பிரைவேடைஸ் ஆகுது.
அதானி, அம்பானி, டாட்டாஸ், பிர்லால நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இல்லையா அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு, அவங்கள தூக்கி இதில் போட வேண்டியது. அதுக்கு லேட்டரல் என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். யார் எடுக்க போகிறாங்களோ அவனுடைய குவாலிஃபிகேஷனை வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சு ஆ இதை கரெக்டாக சூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ வந்துட்டு ஒப்புக்கு அவருக்கு நல்லா சேலரி கொடுத்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொடுத்து அவர் எடுத்துட வேண்டியது. அவர் என்ன பண்ணுவாருன்னா ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் இது பண்ணுவார். இதை இப்படி ப்ரைவேட்டைஸ் பண்ணலாம், இதில் இவ்வளோ ஸ்டேக்ஸை வித்துடலாம், இந்த அசட்ஸ் இந்த பொதுத்துறை நிறுவனத்துக்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, இதை எடுத்து ப்ரைவேட்டுக்கு வித்துடலாம். அதுக்கு பேர் ஸ்ட்ராட்டஜிக் செல்லிங்.
ம் ம்.
புரியுதுங்களா? ஸோ ரொம்ப தந்திரோபாய விற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் போன முறை அந்த கொரோனா வந்தபோது ரெண்டாயிரத்தி இருபதுல அப்பா அவங்க ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இந்த கொரோனா காலத்தை வச்சுக்கிட்டு அங்கே நாட்டில் வந்துட்டு தொழில்துறையே இயங்கலை, அப்போ சாதாரண ஒரு கடைங்க கூட இங்கே இயங்கலை, எல்லாமே மூடி கிடக்குது. அந்த நேரத்தில் இந்த அம்மா சொல்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், சில துறைகளை தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்கள் கார்பரேட்டைஸ் பண்ணுவோன்றாங்க. அதாவது தனியார் மயம் கார்பரேட்டுகளுக்கு வித்துருவோன்னாங்க. அது பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட அவங்களுடைய திட்டம் தான் லேட்டரல் என்ட்ரி, நேரடி தேர்வு அப்படின்ற முறை. ஸோ இதை யோச இதை பேசவே இல்லை. இப்படி பண்ணி தான் அறுபத்தஞ்சு பேரை எடுத்து எவ்வளோ ப்ரைவேடைஸ் பண்ணாங்க என்ன அப்படின்றதெல்லாம் பெரிய கதை அது.
புரியுதுங்களா? இப்போ ப்ரைவேட்டை வளர்க்குறதுக்காக தான் பிஎஸ்என்எல் அழிச்சாங்க. பிஎஸ்என்எல்லேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தொம்போதாயிரம் எம்ப்ளாயிஸை வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வெளில அனுப்புனாங்க, அதை பலவீனப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஜியோ, ஏர்செல், ஏர்டெல் ஏர்டெல் தானே ஏர்டெல், அப்புறம் இவங்க வந்துட்டு ஏர்செல் தான் இப்போ கிடையாது, வோடஃபோன், இவங்க மூணு பேரும் அவங்களுடைய டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ண உடனே மக்கள் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு நேராக என்ன பண்ணிட்டாங்க, பிஎஸ்என்எலுக்கு போயிட்டாங்க.
ஆமாம், ஏர்டெல் ஏர்டெல் பிஎஸ்என்எல்.
பல கோடி போயிடுச்சு சப்ஸ்கிரைபர், பயந்துட்டானுங்க இவனுங்க. ஸோ இதுதான் இவங்க வளர்க்குற விஷயம். ஒரு அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அழித்து தனியார் துறைகளை வந்துட்டு வளர்க்குறதுக்கு பேர் தான் இவங்க இந்த ப்ரைவேட்டைசேஷனுடைய நோக்கம். இதுதான் இந்த சந்தை பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு கோட்பாடை வச்சுக்கிட்டு மோடி அரசு, அதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் அரசு, அதுக்கு முன்னாடி வந்துட்டு நரசிம்மராவ் அரசு, இவங்க எல்லாருமே செஞ்சது. ஸோ இதை செய்யறதுக்கு தான் இந்த லேட்ரல் என்ட்ரி. ஆனால் இதை சொல்லாமலேயே வெறும் இடஒதுக்கீடை மட்டுமே பேசி ராகுல் காந்திலேருந்து ஸ்டாலின் வரைக்கும் பேசிட்டு அதை எதிர்த்தாங்க. எனிவே இது பெருசாக விவாதமாக போச்சு அப்படின்னம்னா பெரிய எதிர்ப்பு கிளம்புன்றதுக்காக தான் டக்குனு அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இதுதான் லேட்ரல் என்ட்ரி தொடர்பான நிலை.
இப்போ அரசு துறை நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து ப்ரைவேடைஸ் பண்ணணும் இல்லை தனியார்.
விற்கப்படாது அப்படின்றதுலாம் கிடையாது, இப்போ அது தொடரும். டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க, முதலீடு விலக்கல். அரசனுடைய முதலீடை விலக்கிட்டீங்க அப்படின்னம்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த முதலீடுகளில் எவ்வளோ பங்குகளை அவங்க வந்துட்டு இது பண்ணுறாங்களோ அதை சந்தையில் வைப்பாங்க. சந்தையில் வந்துட்டு அவங்க தனியார்கள் வந்துட்டு அதை பங்குகளை வாங்குவாங்க. அப்புறம் அவங்க கேப்சர் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நிறுவனமும் வளர்ந்தது இல்லைன்னு வச்சுக்கோங்க. முன்னாடியாவது வந்துட்டு நவரத்னாஸ், மகா நவரத்னாஸ்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் அதெல்லாம் கூட கிடையாது. நவரத்னா எதுவாக இருந்தாலும் நாங்கள் விற்றுருவோம். மோடி யார் அப்படின்னம்னா ஒரு கார்பரேட் ஏஜென்ட். எல்லாத்தையும் விற்று கார்பரேட்டுங்களை வந்துட்டு வளப்படுத்தணும், அவ்வளோதான் அவருக்கு. அதன் மூலம் மக்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சாலும் சரி கிடைக்கலன்னாலும் சரி, நாட்டுக்கு வருவாய் கிடைச்சாலும் சரி கிடைக்கலன்னாலும் சரி, முடிஞ்சு போச்சு.
இப்போ தனியார் மயமாக்குறதுக்காக இப்போ இந்த திட்டம் இருக்கு அப்படின்னா இந்த டைம்ல ஏன் இவங்க வந்து இதை அறிவிக்கிறாங்க, முயற்சிக்கிறாங்க?
இப்போ இவங்க பலவீனப்பட்ட நிலையில இருக்காங்க. முன்னாடியே செஞ்சாங்கன்னா அப்போ அவங்க பெரும்பான்மையில இருந்தாங்க முந்நூற்றி மூணு, இப்போ இரநூத்தி நாற்பது. இப்போ மூணு கட்சிகளுடைய ஆதரவோடு இவங்க நிற்கிறாங்க. ஸோ அங்கே சமூக நீதி, அப்புறம் அங்கே வந்துட்டு இந்த ப்ரைவேட்டைசேஷன், இதெல்லாம் அவங்கள பாதிக்கும்ல. நீங்கள் வந்துட்டு எங்களை கேட்டுட்டு செய்யுங்க அப்படின்ற அளவுக்கு தானே இப்போ இருக்குது. உதாரணத்துக்கு இவருடைய பதினெட்டு இடம் சந்திரபாபு நாயுடு, அவங்களுடைய பன்னெண்டு இடம் ஜேடியு, முப்பது இடம் ஆகிப்போச்சா, பதினாறு ப்ளஸ் பன்னெண்டு இருபத்தெட்டு இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஏழு இடம், யார், சிவசேனா இப்போ முதலமைச்சராக இருக்காரு அவருடைய கட்சி, அது வந்துட்டு ஒரு ஏழு இடம், முப்பத்தஞ்சு இடம் ஆச்சா. அது இல்லாத இன்னொரு ரெண்டு இடம் ஜனதாதள் செக்குலர் முப்பத்தி ஏழு. அப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் Chirag Paswan, அவருடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி நாற்பது சீட்டு இப்போ அவங்ககிட்ட இருக்குது.
சார்
அப்போ இந்த நாற்பதும் வந்துட்டு இடஒதுக்கீடை ஆதரிக்குது.
ஸோ ஆதரிக்கிறதுனால என்ன பண்ணால் மோடிக்கு வேறு வழி இல்லை. இதில் பிரச்சனையாகி இவங்கெல்லாம் வந்துட்டு ஆட்சிக்கு தரக்கூடிய ஆதரவை விலக்கிட்டாங்க அப்படின்னம்னா ஆட்சி நிற்காது. எனவே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வித்ட்ரா பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்டெப்பும் போயிட்டாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திடுவோம், ஏன்னா இவங்கெல்லாம் வலியுறுத்துறாங்க, எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாத தனது கூட்டணி கட்சிகளே வந்துட்டு வலியுறுத்துறாங்கன்றதுனால சாதிவாரி கணக்கெடுப்பை வந்துட்டு நடத்துறது தொடர்பாக அரசு வந்துட்டு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்குது. Centre debates taking a caste count during census அப்படின்னு நீங்கள் வந்துருச்சு பாருங்க. அப்போது இதான். ஸோ கூட்டணி ஆட்சி இல்லைன்னா கண்டுக்க மாட்டார். இப்போ இப்போ கூட்டணி ஆட்சின்றதுனால கண்டுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. அதனால இவர் செய்கிறாங்க.
இப்போ இந்த அறிவிப்பு வரும்பொழுதே வந்து இப்போ கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து தொடங்குச்சு தான். இப்போ இது ஒரு காரணம் அப்படின்னா இடஒதுக்கீடு இவங்களாம் ஆதரவாக இருக்கிறாங்க. இப்போ இடஒதுக்கீடுங்கிறதுக்கு வந்து இப்போ பாஜக வந்து ஆதரவு தராது, ஒரு எதிர்நிலை தான் அப்படின்னு இருந்தாலும் இப்போ எண்ணிக்கை எடுக்கிற ஜாதிவாரி கணக்கெடுப்பு வர வரைக்குமே வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ அடுத்த கட்டம் அப்படிங்கிறது வந்து கூட்டணிக்குள்ளே அழுத்தம் இருக்கிறது இப்போ வெளிப்படையாக தெரியுது.
ஆமாம்,
அடுத்த கட்டம்ங்கிறது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இப்போ நடக்கக்கூடிய தேர்தல்களுடைய முடிவை பொறுத்து தான் பிஜேபி மோடி அரசனுடைய தலையெழுத்து அது இருக்குமா இருக்காது. நான் சொன்ன நித்தியகண்டம் பூரண ஆயுசு அந்த நிலைக்கு வரும். இப்போ ரெண்டு அது நாலு மாநிலத்தில் தேர்தல் நடக்கணும். ஆனால் ரெண்டு மாநிலத்தில் தான் தேர்தல் நடத்துகிறாங்க, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர். ஹரியானாவில் வந்துட்டு இவங்க தோக்க போகிறது உறுதி. அதே மாதிரி மராட்டியத்திலையும் தோக்க போகிறது உறுதி. அந்த ரெண்டு மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் சின்ன மாநிலத்தில் நடத்துகிறாங்க, பெரிய மாநிலத்தில் நடத்தலை. மழை பெய்யறத காரணமாக காட்டி தேர்தல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்துட்டு விவசாயிகள், காங்கிரஸ் கட்சி அங்கே பலமாக இருக்குது, அதான் ஆட்சியை பிடிக்க போகுது. விவசாயிகள் வந்துட்டு பலமாக வேலை செய்கிறாங்க பிஜேபிக்கு எதிராக. ஒன்று. ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையும் அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, அங்கே வந்துட்டு சட்டப்பேரவை தொகுதிகளினுடைய மறுசீராய மறுசீரமைப்பு பண்ணாங்க. மறுசீரமைப்பு பண்ணதில் வந்துட்டு அந்த ஜம்மு அங்கே பிஜேபி தான் ரெண்டு எம்பிக்கள் ஜெயிச்சாங்க, பிஜேபி தான் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு சட்டப்பேரவை தொகுதிகளை அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் அங்கே ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை. அங்கே ஜெயிச்சிட்டா நாங்கள் கொண்டு வந்த முந்நூற்றி எழுபது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரை பண்ணுவாங்க அவங்க. அதுக்கு தான் அவங்க வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ அந்த ரெண்டு இடத்துல தான் வந்துட்டு இப்போ தேர்தல். அதுக்கு அடுத்தபடியாக தான் ஜார்க்கண்டும் மராட்டியமும்.
இப்போ இந்த தேர்தலில் கூட இந்த பில் வந்து எதிரொலிச்சிரும் இந்த லேட்டர் என்ட்ரி அப்படிங்கிறதுனால கூட இவங்க பின்வாங்கிறது இப்போ சைலண்டாக இருக்காங்க, சைலண்டாக பின்வாங்கிட்டாங்கன்னு பார்க்கலாமா? அப்போ
லேட்டரல் என்ட்ரின்றதுல பொதுவாக ரிசர்வேஷனுக்கு எதனா பிஜேபி இருக்கிறது வந்துட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அளவிற்கு அவங்களுக்கு எதிர்நிலை உருவாகி போச்சு, எதிர்ப்பு வந்துருச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த எதிர்ப்பை மழுங்கடிக்கணும் அப்படின்னோம்னா அட்லீஸ்ட் அவங்க வழியில் போகலன்னா கூட எதிர்க்க வேணாம், இடஒதுக்கீட்டை எதிர்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க.
இடஒதுக்கீடை எதிர்க்க வேணாங்கிற ஒரு நிலைக்கு வந்து இருக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி வலுவிழந்து தான் இருக்கிறாங்க. இப்போ மீண்டும் மீண்டும் அவங்க வந்து வலுவிழக்கிறாங்கிறது தானே இது காட்டுது.
ஆமாம், அதாவது அவங்களுடைய மதவாத அரசியலுக்கு வந்துட்டு விழுந்த பெரிய அடிதான் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட தோல்வி. அங்கே மட்டும் இல்லை, ஹரியானாவில் அஞ்சில் அஞ்சு போயிடுச்சு, ரைட்டுங்களா?
ஏற்கனவே இருபத்தஞ்சு இடங்களில் ஜெயிச்சிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா கிட்டத்தட்ட பத்து இடம் வந்துட்டு காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிடுச்சு. அதே மாதிரி மராட்டியத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு இடம் ஜெயிச்சிருந்தாங்க, நாற்பத்தெட்டில் நாற்பத்தொன்று ஜெயிச்சிருந்தாங்க போன தேர்தலுக்கும் அதுக்கு முந்தைய தேர்தலுக்கும். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா முப்பது தொகுதியில் தோத்துட்டாங்க அவங்க, பதினேழுல தான் ஜெயிச்சாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு எதிர்நிலை ஏற்பட்டிருக்கு இல்லையா, இதை மாற்றி அமைக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்க முயற்சி பண்ணும்போது எதிர்ப்பு எதுலேருந்து வர முடியுமோ அதில் வந்துட்டு கொஞ்சம் சாஃப்ட் பெடலிங்னு சொல்லுவாங்க, ரொம்ப மென்மையாக போகணும், மென்மையான ஒரு போக்கை கடைபிடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஏமாத்து தான்.
இப்போ இடஒதுக்கீடுக்கு எதிரானது இப்போ இந்த லேட்டரல் என்ட்ரி அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் கடந்த காலங்களில் வந்து இப்போ யூபிஎஸ்சியோட தலைவர் வந்து ராஜினாமாலாம் பண்ணிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்
அப்போ யூபிஎஸ்சி மேலேயுமே கூட இது வந்து மீண்டும் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம். யூபிஎஸ்சி மேலே என்ன சந்தேகம் அப்படின்னோம்னா, முதல்ல அந்த ஒருத்தர் ஐஏஎஸ் பன்னெண்டு முறை அட்டம்ப்ட் பண்ணி அவங்க மறுபடியும் அந்த ஒரு பெண்ணு வந்துட்டு தேர்வானது இருக்கு இல்லைங்களா, அந்த முறை எல்லாமே தப்பானது. அது எப்படி யூபிஎஸ்சினுடைய ஒத்துழைப்பு உள் ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்துச்சு அப்படின்ற ஒன்று. அது மட்டும் இல்லை, பொதுவாகவே யூபிஎஸ்சியில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் சார்பாக இருக்கக்கூடிய பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறான். அவங்கள்லேருந்துட்டு தேறி வரவங்க தான் நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ யூபிஎஸ்சினுடைய சேர்மனாக இருந்தவர் இப்போ ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு. அவர் ஆர்எஸ்எஸ் சார்புடையவர், குஜராத்தை சேர்ந்தவர். ஸோ இதெல்லாம் தான் அவங்க மேலே அந்த ஏற்பட்டுச்சு. அதனால தான் அந்த ஆள் வெளியே போனான். இதுதான் உண்மை.
இப்போ அதான் அரசு அதிகாரிகள் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்புலாம் ஆல்ரெடி வந்துருந்ததுல.
இல்லை இல்லை அரசு அதிகாரிகள் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் பங்கேற்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு காம்ப்ரமைஸ், ஆர்எஸோட அவங்க பண்ணியிருக்கூட காம்ப்ரமைஸ். ஆர்எஸ்எஸ் இருந்தால் என்ன ஆகும்? ஒரு கலெக்டராகவோ ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸோ இருந்தால் அவன் ஒரு மதவாதியாக தான் இருப்பான். மதவாதத்துக்கு தான் அவன் ஆதரிப்பான் ஆதரிப்பான். அப்போ இந்தியாவுடைய அந்த செக்குலர் அப்படின்ற அந்த மதச்சார்பற்ற தன்மையை அவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுதான் பிரச்சனை.
அதான் ஆர்எஸ்எஸ் நிகழ்வுல கலந்துக்கிட்டாலும் அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் காரர்களை தானே பார்க்கப்படுறாங்க அப்படி ஒரு விஷயம் இருக்கு. நீங்க ஒரு அரசு அதிகாரியா இருக்கும் பொழுது இப்போ ஆர்எஸ்எஸ் காரர்கள் தான் வந்துருவாங்க உள்ள அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுதே ஒரு ஏற்பட்ட ஒரு கேள்வி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன் ஆர்எஸ்எஸ் காரர்கள் உள்ள வரக்கூடாதுன்னு இவங்க பாக்குறாங்க?
இல்லை, இவங்க அவங்க மதவாதிகள், அவங்களுடைய பார்வை வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். எல்லாருக்குமான ஆட்சி அதிகாரம் தான் தமிழ் இந்திய அரசு அமைப்புப்படி இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரமும் நிர்வாக அதிகாரமும். எனவே அது வந்துட்டு ஒரு மக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் போது என்ன ஆகும்? சமூகத்தில் குழப்ப நிலை ஏற்படும், வன்முறை வெடிக்கும், மோசமான நிலை ஏற்படும். இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு அது ஆபத்தானது. அதனால தான் ஆர்எஸ்எஸ்ன்றது கூடாதுன்றது. ஆர்எஸ்எஸ்க்கு இந்தியாவுடைய விடுதலைக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, எதிர்த்தவங்க அவங்க இன்னும் சொல்ல போனால். எனவே தான் அந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்ற ஒரு அமைப்போட பாஜக அரசு வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த உறவை வந்துட்டு எதிர்க்கிறதுக்கு காரணம் இதுதான்.
இப்போ ஆர்எஸ்எஸ் காரர்கள் இப்போ லேட்டரல் என்ட்ரி மூலயமா உள்ள வராங்க அப்படிங்கிற ஒரு செய்தியுமே கூட இப்போ வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது.
வந்துச்சு. ஆமாம்,
அதுதான் இப்போ ஆர்எஸ்எஸ் இந்த இதை வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. இவங்க முன்னாடி முன்னெடுப்புங்கிறது வந்து நீங்கள் முன்னாடியே பேசிட்டீங்க இந்த விஷயத்த. அவங்க வீக்கராக இருக்கிறாங்க, ஆனால் இப்போ வந்து இதை இவங்களுக்கு சேஃப் ஜோன் பண்ணிக்கிறதுக்காக இப்போ இதை கொண்டு வராங்க அப்படின்னா இப்போ கூட்டணி கட்சிகள் தான் எதிர்த்து நிற்கிறாங்க. இப்போ வந்து இடஒதுக்கீடுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஓப்பனாக தெரியுது நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரும்பொழுதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பின்வாங்கல் அப்படின்னா இவங்க அடுத்த நகர்வு அப்படிங்கிறது வந்து சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம சமரசமாக போயிடுவோம் அப்படின்னு போயிடுவாங்களா, இல்லை வந்து மீண்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்களா?
நல்ல கேள்வி. தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அது தெரியும். இந்த தேர்தலில் ஹரியானாலாம் அவங்க தோத்துட்டு ஜம்மு காஷ்மீர்லையும் தோத்துட்டாங்க அப்படின்னா அப்புறம் மராட்டியும் ஜார்க்கண்ட் தேர்தல் வரும். அந்த தேர்தலுடைய முடிவுகளை பார்ப்பாங்க. அந்த முடிவு தோத்துட்டாங்க அப்படின்னா இது பர்மனெண்ட்டாக கைவிட்டுருவாங்க. இல்லையா மறுபடியும் அவங்க கொண்டு வருவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், Lateral Entry, அப்புறம் இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அவங்க செஞ்சுருக்கிறது என்னன்னா சென்சஸை வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்றத விவாதிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் மோடி அரசு எதையெல்லாம் இது வரைக்கும் முன்னெடுத்ததோ அதுல இருந்தெல்லாம் அவங்க பின்வாங்கத்தான் ஆகணும். ஏன்னா கூட்டணியினுடைய கம்பல்ஷன், கூட்டணி அரசியல் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கம்பல்ஷன் அவ்வளோதான் பின்னாடி போகிறாங்க.
இப்போ இந்த நான்கு மாநில தேர்தல் வந்து முடிந்த பிறகு முடிவுகள்லாம் வெளியாகின பிறகு தான் வந்து இப்போ இதுக்கான தீர்வுகள் தெரியும்னா, ஆனால் இப்போ இந்த மாத கடைசியில் இப்போ அமித்ஷா போன்ற ஒரு முக்கிய தலைவர்கள்லாம் கூடி சந்திக்கிறதா இருக்கிறாங்க. அப்போ இன்னும் தேர்தலுங்கிறது வந்து அடுத்த மாதம் தானே இருக்கு, ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி அதுக்கு மேலே தானே உங்களோட பணிகள் எல்லாம் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம்,
அப்போ ஆனால் இந்த மந்த் இந்த மாத கடைசியிலே வந்து இப்போ அமித்ஷா முக்கிய தலைவர்கள்லாம் டெல்லியில மீட் பண்ண போறாங்க. இது புது
இல்லை அவங்க மீட் பண்ணுறதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த தேர்தல் இந்த மாதம் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இந்த ரெண்டு தேர்தலை நடத்தி ஆகணும், மராட்டியும் ஜார்க்கண்டை, புரியுதுங்களா? அடுத்த ஆண்டு தொடக்கத்திலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீகாருடைய தேர்தல் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அடுத்த மூணு மா மூணு மாநிலங்களுடைய தேர்தல். ஸோ அதை பொறுத்து அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா எதிர்நிலை வாக்குகளை பாதிக்கக்கூடிய அந்த எதிர்நிலையான அவங்களுடைய கொள்கைகளை தற்காலிகமாக அவங்க திரும்ப பெற்று வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். நிரந்தரமாக இல்லை, தற்காலிகமாக.
ஆனால் இப்போவே வந்து ஃபெயிலியர் தானே. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது வந்து இப்போ நீங்கள் நான்கு மாநிலத்துக்கே ஒன்றா வைக்க முடியல.
ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது.
ம்,
இல்லை இல்லை ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. அவங்க அதுக்குன்னு ஒரு வசதியான ஒரு காலகட்டத்தை பார்ப்பாங்க, அப்போ தான் அவங்க அதை செய்வாங்க.
அதற்கான காலம் இன்னும் வரல அப்போ.
ஆ வரல, அவ்வளோதான். அவங்க பலம் பெறந்த பெற்றாதான் அதை செய்வாங்க, பலம் பெறலன்னா செய்ய மாட்டாங்க.
ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள்ங்கிறது வந்து பலராலும் விமர்சிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ நீங்களுமே கூட சொல்லியிருந்தீங்க மழையெல்லாம் ஒரு காரணமாக சொல்கிறாங்க, இப்பயா மழை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ஆனால் அவர் சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள்னு பார்த்தோன்னா வேட்பாளர்கள்லாம் வந்து நிறைய வேலை செய்ய முடியும், அவங்களால பிரச்சாரங்கள்லாம் பண்ண முடியும், பரப்புரைகள்லாம் நிறைய அந்த நாட்கள்ங்கிறது வந்து அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வந்து வாக்காளர்களோட எண்ணிக்கை சதவீதத்தை வந்து உயர்த்தி இருக்கிறோம், அப்படி பிரித்து பிரித்து வச்சா அது உயர்த்த முடியும் அப்படின்னு தான் சொல்றாரு அவர்.
நான் என்ன கேட்குறேன்னா, உயர்த்து ஒரு ஒரு மாநிலத்தை தனித்தனியாக தேர்தல் நடக்கும் போது இதில் என்ன உயர்த்துறது? இங்கேயும் ஒரு முறை தான் வந்து போட போகிறாங்க, அங்கேயும் ஒரு நாள் தான் வந்து போட போகிறாங்க, அப்புறம் என்ன இருக்குது அது? ஸோ அவர் எதோ உளர்றாரு. உண்மை என்ன அப்படின்னா, மழை அப்படின்னா இப்போ நீ தேர்தல் நடத்த போகிற, நீ செப்டம்பரில் நடத்தலாம், எப்போ வேணால் நடத்தி முடிக்கலாம். அதுக்கு என்னது இது? இப்போ நாலாம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள் வருது. அதுக்கப்புறம் தேர்தலை நீ அறிவிச்சீன்னா அக்டோபரில் நடக்க போகுது. அப்பவும் தேர்தல் நடக்கத்தானே போகுது. என்ன பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஒரு ஒரு நாளில் தேர்தல் நடத்துறது அப்படின்னு நீங்கள் முடிவு எடுக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. தள்ளி போடுறது எதுக்கு?
பிரிச்சு பிரிச்சு கட்டம் கட்டமா பிரிக்க.
யா யா யாருடைய வசதிக்காக? ஒரே நேரத்தில் எல்லா நாடு முழுவதும் தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு அரசியல் கட்சியை ஆதரிக்கிற நீங்கள் அந்த தேர்தல் ஆணையம் எப்படி நீங்கள் அதை சொல்லலாம்? எப்படி அதை செய்யலாம்? ஒரு சட்டப்பேரவையினுடைய ஆயுட்காலம் முடியறதுக்கு முன்னாடி அதுக்கு தேர்தல் நடத்தணும். அவ்வளோதான் இங்கே தேவை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்க டிசம்பர் வரைக்கும் நீங்கள் தேர்தலே நடத்த மாட்டீங்களா? சும்மா. இப்போ காஷ்மீருக்கு போகிறீங்க, பனிப்பொழிவு இருக்குது, தேர்தல் நடத்த மாட்டீங்களா? எனவே இதெல்லாம் சும்மா பேச்சு. அதாவது ஊழகாரணம்னு சொல்லுவோம் நான், தான் அது.
இப்போ இந்த தேர்தலின் முடிவுக்கு பிறகுதான் வந்து இப்போ பாஜக வந்து மீண்டும் அவர் ஒரு இன்னொரு ரூபம் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ கூட்டணிங்கிறது வந்து அங்கே அவங்களோட வெற்றிங்கிறது வந்து எவ்வளோ அவசியமா இருக்கு?
வெற்றி தானே ஒரு அரசியல் கட்சியினுடைய உயிரே. தோத்துட்டாதான் சாவு. இப்போது இந்த தேர்தல்கள் எல்லாம் வந்துட்டு பாஜக தோத்துச்சு அப்படின்னா அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை வந்துட்டு அஸ்தமனம் ஆகும்ல. சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? ஒரு ஒரு உத்தரப்பிரதேசத்தில் தோற்றது மட்டும் இல்லாத பல்வேறு மாநிலங்களில் சீட்டுங்களை இழந்ததுனால தானே அறுபத்தி மூணு சீட்டு குறைஞ்சி தானே இரநூத்தி நாற்பதுக்கு வந்திருக்காங்க. அப்போ இது இல்லாத இன்னும் தோல்வியும் வந்தால் என்ன ஆகும் அவங்க கதை? அவ்வளோதான். பிகினிங் ஆஃப் the எண்டுன்னு வாங்கல, அதுதான்.
ஓகே, இப்போ பிகினிங் ஆஃப் the எண்டுக்கு வந்து இப்போ பாஜக வந்துருச்சு அப்படின்னா, இப்போ இந்திய கூட்டணிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ காஷ்மீர்லலாம் அவங்களுக்குமே இந்த தேர்தல் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குன்னு பார்க்குறாங்க.
இல்லை, அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா அங்கே எல்லாருக்குமே டஃப்பாக தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் கட்சிக்கும் சரி, ஏன்னா அதனுடைய உமர் அப்துல்லாவும் தோற்றுருக்கிறார் போன பார்லிமெண்ட் தேர்தலில். இன்னொரு பக்கம் பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அதனுடைய அந்த மெஹபூபா முஃப்தி அவங்களும் தோற்றுருக்குறாங்க. ஸோ அதனால் இந்த தேர்தல் எப்படிப்பட்ட விடையை கொடுக்க போகுதுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் கான்ஸ்டிடியூன்சி ரீஆர்கனைஸ் பண்ணிட்டு இவங்க கொஞ்சம் எக்யூப்டாக இருக்கிறாங்க பிஜேபி. அதை எப்படி வந்துட்டு காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் டேக்கிள் பண்ண போகுது அப்படின்றத பொறுத்து தான் தேர்தல் முடிவுகள் அமையும்.
இப்போ ஹரியானாவில் பாஜகவுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி இப்போ நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தான் பாஜகவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இங்கே த நாடு முழுக்க நடக்கக்கூடிய, அதாவது இந்தியாவிலே சமீப காலமாக பார்த்தா இந்த ஒரு வாரத்திலே வந்து பாலியல் வன்கொடுமைகள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. இதே வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்தால் வந்து பெரிதுபடுத்துது எதிர்கட்சிகள். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்தால் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் சும்மா யார் எதிர்க்காத இருக்காங்க. இப்போது கொல் கொல்கட்டாவில் நடந்த விஷயத்தை யார் எதிர்க்கலை? அந்த மாநில அரசு என்ன பண்ணுச்சு? நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா குற்றவாளிகளை நான் இதை எடுத்து சிபிஐ கிட்ட ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி ஒப்படைச்சாங்க. நீங்கள் என்னைக்காவது செஞ்சுருக்கீங்களா?
மணிப்பூர் விஷயத்தை எடுத்து நீங்கள் சிபிஐ கிட்ட கொடுத்துருக்கீங்களா? இல்லையே. இல்லை காஷ்மீரில் நடந்த அந்த அந்த இதுக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? ஹத்ராஸில் நடந்ததுக்கு செஞ்சுருக்கீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் பாஜக வந்துட்டு ஒப்புக்கிட்டாச்சும் ஒரு குற்றச்சாட்டை வீசுகிறாங்களே ஒழிய உண்மை அது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே மூடி மறைக்கிறது தான். இந்த நாட்டினுடைய பெருமையை உயர்த்திய மல்யுத்த வீராங்கனைகளை வந்துட்டு அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுக்காக அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேலே எந்த நடவடிக்கை எடுக்காத கட்சி பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி. அப்புறம் வேற என்ன சொல்றது?
அது இப்போ அந்த பாலியல் வன்கொடுமையில் ஆளான, அதாவது இந்த சீண்டல்களுக்கு ஆளான வினேஷ் போகத் கூட ஹரியானாவை சார்ந்தவர்கள் தான்.
ஆ
இப்போ கூட அவங்க ஒலிம்பிக் முடிச்சுட்டுலாம் வந்திருக்காங்க.
ஆமாம், வந்துடுது
இப்போ அந்த அது அதோட ஒரு பாதிப்புமே கூட இப்போ இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
இந்த தேர்தல் என்ன நிச்சயம் நிச்சயம் எதிரொலிக்கும், நிச்சயம் எதிரொலிக்கும். அது விவசாயிகளுடைய போராட்டம் எல்லாம் ஹரியானாவில் எதிரொலிக்கும்.
இப்போ ஹரியானாவில் வந்து பாஜகவுக்கு ஒரு டிராப் அப்படின்னா இப்போ இந்தியா கூட்டணிக்கு அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்பு?
சோதனை தான். இந்திய கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, காங்கிரஸ் தான் ஜெயிக்க போகுது. இவங்க தோக்குறாங்கன்னா அவங்க தானே, அவங்க தான் ஜெயிப்பாங்க.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.